நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பாக தொடர்ந்தும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலிலே விஜயின் கட்சி போட்டியிடவிருக்கிறது. எனினும் அந்த கட்சி தனித்து போட்டியிடுமா அல்லது கூட்டணி சேர்ந்து போட்டியிடுமா என்பது தொடர்பாக தகவல்கள் வெளியாகவில்லை. என்றாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி தற்போது அந்த கட்சியின் மீது பல்வேறு விமர்சனங்களை வெளியிட்டு வருகிறது. முன்னதாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை விஜயின் கட்சி தொடர்பாக பல்வேறு விமர்சனங்களை தெரிவித்திருந்தார். தற்போது அந்த கட்சியின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா விஜயின் கட்சி தொடர்பாக தமது விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் பொருளாளர் வெங்கட் என்பவர் அண்மையில் தெரிவித்திருந்த கருத்து தொடர்பிலேயே தற்போது ஹெச் ராஜா தமது விமர்சனத்தை வெளியிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவிருக்கின்ற சட்டசபை தேர்தல் தொடர்பிலேயே வெங்கட் தமது கருத்தை வெளியிட்டிருந்தார். அதாவது அந்த தேர்தலில் போட்டியிடும் முக்கிய கட்சிகள் படுதோல்வி அடையும் என்ற கருத்தை அவர் வெளியிட்டிருந்தார். இது தொடர்பிலேயே தற்போது ஹெச் ராஜாவும் தமது கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இதில் விஜயை போன்று ஐம்பது வயதில் அரசியலுக்கு தாம் வரவில்லை என்றும் முப்பது வயதிலேயே அரசியலுக்கு வந்துவிட்டதாகவும் திரைப்படத்தில் நடிகைகளுடன் பல்வேறு வேண்டத்தகாத செயல்களை புரிந்து கொண்டு தற்போது அரசியலுக்கு வந்துள்ள விஜயை காட்டிலும் தாம் அர்ப்பணிப்புடன் அரசியலில் ஈடுபடுவதாகவும் ஹெச் ராஜா குறிப்பிட்டிருக்கிறார். சினிமாவில் நடித்துக் கொண்டு அரசியலுக்கு வருபவர்கள் எந்த அளவுக்கு அரசியலை கொண்டு செல்ல முடியும் என்பது தெரியாத காரியம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். விஜயை பொறுத்தவரையில் அவர் ஒரு நடிகர். அவர் தற்போது அரசியலுக்கு வந்திருப்பது எந்த அளவுக்கு யதார்த்தமானது என்றும் ஹெச் ராஜா கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதேவேளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதியே விஜயின் கட்சி என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் தோல்வியடையக்கூடாது என்பதற்காகவே விஜயின் கட்சி தொடங்கப்பட்டதாகவும் ஹெச் ராஜா குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவில் ஆண்களுக்கும் இலவசங்கள் வழங்கப்பட வேண்டும், அது வாரம் ஒரு முறை இரண்டு மதுபோத்தல்களாக அமைய வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கர்நாடக மாநில சட்டசபையில் இன்று இந்த கோரிக்கையை ஜேடிஎஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணப்பா முன்வைத்திருக்கிறார். கர்நாடகாவை பொறுத்தவரையில் பெண்களுக்கு மாதம் ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அத்துடன் பல சலுகைகள் வழங்கப்படுகின்றன. போக்குவரத்தில் இலவசமும் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் பொதுமக்களிடமிருந்து குடிக்கும் பழக்கத்தை நிறுத்திவிட முடியாது. அதுவும் தொழிலாளர் மத்தியிலிருந்து இந்த பழக்கத்தை நிறுத்துவது என்பது சாத்தியமற்றது. எனவே பெண்களுக்கு வழங்கப்படுவதை போன்று இரண்டாயிரம் ரூபாய் இலவசம், இலவச மின்சாரம் மற்றும் இலவச பேருந்து போன்ற சலுகைகளை மையமாக வைத்துக் கொண்டு ஆண்களுக்கும் இலவசம் வழங்கப்பட வேண்டும் என்று கிருஷ்ணப்பா கோரியிருக்கிறார். உதாரணமாக மது அருந்தும் ஆண்களுக்கு ஒவ்வொரு வாரமும் இரண்டு மது போத்தல்களை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். எனினும் இந்த கோரிக்கையை கர்நாடக மாநில அரசாங்கம் நிராகரித்திருக்கிறது. தமது அரசாங்கம் பதவிக்கு வருவதற்கு முன்னர் மதுவை ஒழிப்பதாக உறுதியளித்தது என்றும் அதனை நிறைவேற்றுவதே தமது அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் அரசாங்க கட்சியின் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார்.